சுவாமி சரணம். இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும், இந்த விழாவுக்கு வந்திருக்கும் நண்பர்கள், தொண்டர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் என்ன ஜெயம் ரவியாக தான் தெரியும். ஆனால் எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, Ravi Mohan. இப்போ இந்த ஜெயம் ரவின்ற பேர் என்னுடைய அன்பு நண்பர்களால், தொண்டர், என்னுடைய ரசிகர்களால் எனக்கு கிடைச்ச பேர். இன்னைக்கு ரவிமோகனா உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன் அப்படின்னு ஒரு படத்தில் ஒரு டீசர் நான் வந்து போட்டிருந்தேன், கராத்தே பாபுன்ற படத்தில். அதை பார்த்து உடனே ஒரு ஃபோன் வந்துச்சு. நம்ம மாண்புமிகு Sekar Babu ஐயா அவர்கள்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. எனக்கும் வந்துச்சு, எங்கள் படத்துடைய டைரக்டருக்கும் வந்துச்சு. சரி, டைரக்டரும் கொஞ்சம் பயந்துட்டே போனார். ஐயோ டீசர் பார்த்து ஏதாவது சொல்லுவாரா என்ன அப்படின்னு போனார். போன உடனே, என்னப்பா இந்த கராத்தே பாபுன்னு ஏதோ எடுக்கிறீங்க போல இருக்கே அப்படின்னு. ஆமாம் சார், ஆமாம் சார், கொஞ்சம் நம்மள மாதிரி இல்லையா அந்த கேரக்டர் கொஞ்சம் அப்படின்னு. சார் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை சார் நாங்கள் அப்படின்ன உடனே கொஞ்சம் மழுப்பினார் டைரக்டரு. உடனே நம்ம Sekar Babu ஐயா வந்து சொன்னார், தம்பி நான் தப்பா கராட்டே பாபு அப்படின்னு. இப்படி நகைச்சுவையாகவும் அன்பாகவும் அந்த படத்துக்கு வாழ்த்து சொன்ன Sekar Babu ஐயாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you sir.